பொதுமக்களின் காணிகளை வனவள திணைக்களம் சூறையாடுகிறது. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் உள்ளிட்ட வன்னி பகுதிகளில் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரச திணைக்களங்கள் மக்களின் விவசாயம் மற்றும் குடியிருப்பு காணிகளை அத்துமீறி சூறையாடியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டினார். பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
முன்னைய ஆட்சியில் திணைக்களத்தால் காணி திருட்டுக்கள் நடைபெற்றது. உங்களுடைய ஆட்சியில் இவைகள் நீக்கப்பட வேண்டும். வன்னி பெருநிலப்பரப்பு எப்போதும் காடுகளை அதிகமாக கொண்ட நிலமாகவே காணப்படுகின்றது. இங்குள்ள மக்களின் வாழ்வு தொன்று தொட்டு இயற்கையோடு இணைந்ததொன்றாகவே காணப்படுகின்றது. வெட்டப்பட்ட மரக்குற்றிகள் நிர நிரப்பப்பட்ட கனரக வாகனங்கள் எம் வீதியால் சென்றதை நாங்கள் கண்டதில்லை. மரம் அரிகின்ற இயந்திர வாள்களின் கொடூர ஓசையை நாம் கேட்டதில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வனவள திணைக்களமும் வனஜீவராசிகள் திணைக்களமும் இங்கு எமது இடத்தில் இருக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பத்திலும் அதன் பின்னரும் தான் வனவள திணைக்களத்தினதும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினதும் நிர்வாகம் இங்கு நிலைநிறுத்தப்பட்டது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இதன் பின்னர் தான் வன்னி பெரு நிலப்பரப்பின் காடுகள் சூறையாடப்பட்டன. மன்னாரில் முசலி உட்பட குறிப்பிட்ட சில இடங்களிலும், வவுனியாவில் பம்பை மடு உள்ளிட்ட சில குறிப்பிட்ட இடங்களிலும் அடர்காடுகள், ஒதுக்கப்பட்ட வனப்பகுதிகள் ஈவு இரக்கமற்று கனரக இயந்திரங்களால் மூர்க்கத்தனமாக சிதைக்கப்பட்டன. இவைகள் வனவள திணைக்களத்தின் அபகரிப்புகள் அல்லது திருட்டுக்களாகவே கருதப்பட வேண்டும். கூகுள் ஏர்த் டைம் லைனூடாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வன்னி பெருநிலப்ப பரப்பு வனவளம் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டது என்பதையும்,
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තුවක කාලයක් තිබෙනවා.
ரெண்டாயிரத்தி ஒன்பதின் பின்பு வனப்பகுதிகள் எவ்வாறு சூறையப்பட்டு சூறையாடப்பட்டது என்பதையும் அறிய முடியும். இன்று வரை வனவள திணைக்களத்தின் செயல்பாடுகள் மிகவும் ஊழல் நிறைந்ததாகவே காணப்படுகின்றது. இதே போலத்தான் வன ஜீவராசிகள் திணைக்களமும் இங்கு செயல்படுகின்றது. இவ்வாறு வனப்பகுதிகள் இயற்கை வாழ்விடங்கள் என்பவற்றை சூறையாடப்படுவதற்கு காரணமாக இருக்கும் இத்திருட்டு திணைக்களங்கள் ரெண்டாயிரத்தி பத்தின் பின் எங்கள் வீட்டு முற்றங்களையும் வயல் நிலங்களையும் தோட்டந்துறவுகளையும் ஏன் வீதிகளையும் இடுகாடுகள் சுடுகாடுகள் கூட திருடத் தொடங்கிவிட்டார்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின் தற்போது நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டங்களையும் விதிகளையும் புறக்கணித்து மாவட்ட செயலாளருக்கோ பிரதேச செயலாளருக்கோ தெரியப்படுத்தாது நில வள திணைக்களத்தின் ஊடாக வரைபடங்களையும் பெற்றுக்கொள்ளாமல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தேழு ஏக்கர் நிலப்பரப்பு வனவள திணைக்களத்தினால் வனப்பிரதேசமாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
please please two minutes please Mullaitivu மாவட்ட செயலக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அவ் அறிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை உள்நாட்டு போர் காரணமாக இடம்பெயர்ந்த மக்களின் குடியிருப்பு காணிகள் முத்தியன் கட்டுக்குள நீர்ப்பாசன திட்டம், தண்ணிமுறிப்பு குள நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் மக்களுக்கு பிரித்து வழங்கப்பட்ட வயல் நிலங்கள் இன்னும் கமநல சேவை திணைக்களத்தின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கும் நீர்ப்பாசன குண குளங்கள், அவற்றின் கீழ் இருக்கும் வயல் நிலங்கள் என்பன வனவள திணைக்களத்தினால் விதிகளை மூறி மீறிய வர்த்தமான அறிவித்தல் மூலம் ஒதுக்க ப்ளீஸ் ப்ளீஸ் ஒதுக்கப்பட்ட வனவள பிரதேசங்களாக வர்த்தமானப்படுத்தப்பட்டு இருக்கின்றன மாவட்ட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි.
இதேபோல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின்னர் தான் வனஜீவராசிகள் திணைக்களத்தால் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச செயலர் பிரிவில் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது நூற்றி பத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்பு நந்திக்கடலில் இயற்கை வாழ்விடமாகவும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பு நாயாறு இயற்கை வாழ்விடமாகவும் சுண்டிக்குளம் தேசிய பூங்கா என புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவிலும் சேர்த்து நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தேழு ஏக்கர் பிரதேசத்தையுமாக மொத்தம் அறுபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி ஒரு ஏக்கர் பிரதேசத்தை வனஜீவராசிகள் திணைக்களம் தங்களுடைய ஆளுகைக்குள் கொண்டு வந்துள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.
මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
தயவு செய்து கால்நடைகள் விடயத்தில் ஒரு ஒரு நிமிஷம் இந்த ஒரு குறிப்பிட்ட சில புள்ளி விவரத்தை சொல்லுகின்றேன். மேய்ச்சல் தரை இல்லை, மேய்ச்சல் மேய்ச்சல் தரை இல்லை. மாடுகள் மன்னாரில் ஒரு லட்சத்தி நாற்பது, வவுனியாவில் ஒரு லட்சத்தி முப்பது, முல்லைத்தீவில் ஒரு லட்சம். ரோட்டில் தான் கிடக்கு வீதிகள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இதை தயவு செய்து இதற்கான வழியை நீங்கள் செய்யுங்க. வன்னி வன்னியை விடாதீங்க. நீங்கள் தயவு செய்து இந்த குறைகளை பார்த்து நீங்கள் சரியான வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.